வணக்கம், Aravinth Goat Farmலேருந்து உங்கள் அரவிந்த். ஓ, இவ்வளோ பெரிய பாக்ஸ் என்னடா உடச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாஃப் கட்டர் தான். நம்ம பிடிஓவில் ஆப்ரேட் பண்ணாலும் அந்த சாஃப் கட்டர் சின்ன சாஃப் கட்டர் இல்லை, இது கொஞ்சம் பெருசாக இருக்கனால நமக்கு லாங்லேருந்து வருது. இதை வந்து அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் டிஸ்மேண்டில் பண்ணி நம்ம இங்கே வந்து அசம்பிள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸை உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆணி பிடுங்கிறதே வளைச்சிட்டாப்புல பிரகாஷ். சரி இதுக்கு நானும் வரேன் அப்படின்ட்டு அந்த சைடு பாக்ஸ் இருக்கும், அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கழட்டணும். ஏன்னா சைடில் உங்களுக்கு அந்த கிளாம்பு எல் கிளாம்புலாம் போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உள்ளே வந்து மிஷின் கிட்டத்தட்ட முக்கால்வாசி கழட்டி தான் இருக்கும். நாம் தான் இங்கே வந்து அசம்பிள் பண்ணி கொடுப்போம். எல்லாமே ஹெவியான ஒரு பார்ட்ஸ். உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மிஷின் ஒரு டன் வரைக்கும் இருக்கும். நம்ம அந்த லாஜிஸ்டிக்ஸ்லேயே உங்களுக்கு அந்த ஃபோர்க் லிஃப்ட் வச்சு தான் தூக்கி வைப்பாங்க. கையிலையோ வேறு எப்படியுமே நகர்த்த முடியாது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஆறு அந்த சைஸ் பாக்ஸில் உங்களுக்கு ஈஸியாக நம்ம இதில் உள்ளே வச்சிட முடியும்னு வைங்களேன். நம்ம தனியாலாம் வச்சோம்னா இது ஒரு பதினோரு அடி ஹைட் இருக்கும் அந்த ஷூட்டு வெளியே வந்து விழுகிறது. அதனால் இந்த மாதிரி டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மூணு வகையான யூஸ் பண்ணலாம் இதை வச்சு. ஒன்று வந்து silage யூஸ், நம்ம ஓன் யூஸ்க்கும் சரி விற்கிறவங்களுக்கும் சரி இந்த மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு டன் வரைக்கும் அதில் அரைக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெகுலர் க்ரீன் ஃபாடர் கட் பண்ணுறோம். இப்போ ஒரு நானூறு ஆடு ஐநூறு ஆடு வச்சுருக்கவங்களுக்கு சின்ன சாஃப் கட்டரில் போனால் ஒரு ஒன்றரை மணி நேரமாவது மினிமம் ஆகும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் கட் பண்ணிடுவோம் வைங்களேன். அண்ட் வந்து ட்ரை ஃபாடர், கடலைக்கொடி, சோளத்தட்டு, வைக்கப்பிள்ளை இது மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு த்ரீ இன் ஒன் மிஷின் வைங்களேன். நம்ம ஒவ்வொன்றுக்கும் வேறு மிஷினோ இது பண்ண தேவையில்ல. அதேமாதிரி உங்களுக்கு டயர்ஸ் வச்சுருக்கனால ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டும் பண்ண முடியும். பெருசாக மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. நம்ம அந்த க்ரீஸ் பாயிண்ட்ஸ்லேயும் ஆயில் லெவல் மட்டும் செக் பண்ணிக்கிட்டாலே போதும். அதே மாதிரி இதை வந்து மோட்டர் வச்சு ஓட்ட முடியாதுங்க. ஒரு மினிமம் ஒரு முப்பத்தஞ்சு எக்ஸ் ஹெச்பி டிராக்டருக்கு மேலே இருந்தால் தான் அந்த இதோட மிஷினோட ஃபுல் எஃபிஷியன்சி நம்ம எடுக்க முடியும். மோட்டர் வச்சோம்னா இந்த அளவு உங்களுக்கு பவர் பத்தாது. இப்போ டிராக்டர்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்பிஎம் அதிகமாக வச்சாலும் லோடு பிடிச்சா கூட ஈஸியாக வந்துடும். அதனால தான் இது வந்து உங்களுக்கு கன்வேயர் வந்து செயின் கன்வேயர் வரும், பெல்ட் வராது. செயின் வந்து உங்களுக்கு இன்னும் ஸ்லிப் ஆகாமல் இருக்கும், எவ்வளோ லோடு வச்சாலும் தாங்கும். ஒரு வழியாக ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம டிராக்டரில் ஆப்ரேட் பண்ணோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் ஆர்பிஎம் வச்சா போதும். மிஷின் ஓடும் போது வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸுமே வராது. உங்களுக்கு அந்த பிளேடு சுற்றுற அந்த காற்றோட சத்தம் மட்டும்தான் வரும். ஒரு வைப்ரேஷனோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அந்த செயின்லாம் பாருங்கள் அழகாக போயிட்டு வரும். நம்ம இதே புள்ளியோட சைஸ் மாற்றும் போது உங்களுக்கு அதோட ஆர்பிஎம் மாறும். ஆர்பிஎம் மாறும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கட்டிங் சைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும். சின்னதாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய புள்ளி போடணும், பெரிய சைஸாக வேணும்னா சின்ன புள்ளி போட்டால் போதும். ஸோ வாங்க நம்ம அடுத்தது இதை வந்து silage எப்படி கட் பண்ணுறோம், அதோட சைஸில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து மக்காசோளத்தை நம்ம silage பண்ண போகிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாள் ஆன ஒரு தட்டுங்க. ஒரு ஆறரைலேருந்து ஏழு அடி ஹைட் இருக்கும். அதேமாதிரி பூட்டை வந்து நம்ம நல்லா ஒரு பால் பிடிச்சி நம்ம சாப்பிட்ற வேகிச்சு சாப்பிட்றோம்ல அந்த சைஸில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சைலேஜுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்தமாதிரி ஆளுங்களை வச்சு ஃபுல்லாக அறுத்துடணும். காலையில் வெயில் வரத்துக்கு முன்னாடியே அறுத்துட்டோம்னா உங்களுக்கு அந்த ரொம்ப காஞ்சி போகாத தட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நல்லா நீங்கள் பண்ணிங்கன்னா இருபது டன்னுக்கு மேலேயே கூட வரும். மினிமம் உங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு டன் வந்தாலே நல்ல ஈல்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம silage வந்து ஒன்று பங்கர் மெத்தடில் போடலாம், இல்லைன்னா நம்ம அதை ஒன் டன் பேகு அது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ அவங்கவுங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து தான். அதே மாதிரி இந்த silage எப்போ நமக்கு யூஸ் ஆகும்னா, மழை காலத்தில் தீனிக்கு எப்பயுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பட் அதே வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் ஃபாடர் எதுவுமே வளராது தண்ணி இல்லைன்னா. அந்த டைமில் தான் இந்த silage ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்தில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா, silage பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வெயில் காலத்தில் நம்ம வெளியே போய் தீனி வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான் இந்த silage. இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறுலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது.
ஏன் தினேஷ், நம்ம வேலை செய்ய விட்டாங்களாட்டுக்குது.
நீங்கள் அதை ப்ராப்பராக பண்ணி வைக்கணும், அவ்வளோதான் வைங்களேன்.
ஆ, பூமர் பக்கத்தில் வச்சிருக்காரு பார்த்தா இன்னைக்கு விட்டாங்களாட்டுக்குது.
இது வந்து நீங்கள் ஃப்ளட் இரிகேஷன் ப்ளஸ் ட்ரிப் இரிகேஷனில் ரொம்ப நல்லா வரும். நம்ம ஃபுல்லாமே ட்ரிப் இரிகேஷன் தான் பண்ணுறோம். ஒரு வழியாக அவங்களாம் அறுத்து முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் நம்ம டிராக்டர் ஃபீல்டுக்கே எடுத்துகிட்டு வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பார்க்கும்போது தெரியும், நம்ம அந்த மிஷினுக்காக விட்ற இடத்துல ஒரு ரெண்டு பேராவது மினிமம் இருக்கணும். ஏன்னா அது நல்லா ஒரு முப்பது கிலோ கத்த சைஸ் இருந்தால் கூட அது நல்லா அரைக்கும். நம்ம ஒன்று கரெக்டாக அதை உள்ளே கொண்டு போய் கொடுத்தா தான் அந்த அவுட்புட்டு, அதாவது பிசுறு இல்லாமல் வரும். உங்களுக்கு கட்டிங் சைஸ் ஒரே மாதிரியே இருக்கும், சின்னது பெருசு இல்லாமல். உங்களுக்கு அந்த மக்காசோள பூட்டையே வந்து ஒரு கால் இன்ச்சு வரைக்கும் கட் பண்ணணும். அப்போ தான் சைலேஜுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஊறுகாய் போடும் போது என்ன பண்ணுறோம், சேம் அதே மெத்தட் தான் வைங்களேன். அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டிராக்டரில் பிடிச்சி நல்லா அழுத்தி நம்ம எங்கே கொண்டு போய் போடுறோமோ அந்த இடத்த கொண்டு போய் போட்டுடலாம். ஸோ கீழே படுதா விரித்து போட்டு நம்ம அங்கே சைலேஜுக்காக ரெடி பண்ணோம்ல மக்காசோள தட்டு, அதை வந்து இங்கே கொட்டி வச்சுருவோம். நம்ம ஒரு நாளைக்கு வந்து எட்டு டன் வரைக்கும் பிடிச்சிட்ருக்கோம். ஏன்னா அறுத்து அரைக்கிறது ஈஸி, கொண்டு வந்து பேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டிராக்டர், ஒரு டிராக்டர் உங்களுக்கு ரெண்டு டன் வரைக்கும் வந்துடும். அது இந்த மாதிரி ஒரு டன் பேக்கில் கொட்டி ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அழுத்தணும். எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்துறமோ அந்தளவு அது silage நல்லாவும் இருக்கும். பேக்கும் நமக்கு செலவு கம்மியாகும். பத்து பேக் பிடிக்கிற இடத்துல நம்ம ஒரு எட்டு பேக்கில் கூட அதை அழுத்தலாம். உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை கலரில் தான் இருக்கும் silage. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஃபர்மெண்டேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபர்மெண்டேஷன் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலரே மாறிக்கும். இந்த மாதிரி இப்போ நேற்று அரைச்ச silage எல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மூட்டை வந்துச்சு. அதான் நான் சொன்னல ஒரு பத்து டன்னு உங்களுக்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியும் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். பட் வந்து ஒரு மாதம் ஆச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிடணும்னு வைங்களேன்.
அதேமாதிரி இது வெயில்லையோ மழையிலையோ இருந்தால் இந்த பேக் எதுவுமே ஆகாது. எலியும் கடிக்காது. நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வச்சுருக்கலாம். பட் இப்போ நீங்கள் சாதா silage பேக்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு எலி கடிக்கிற பிரச்சனை தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பெரிய பேக் வந்து எலி கடிக்கிற பிரச்சனை நாங்கள் இப்போ ஒரு ஒரு வருஷமாக யூஸ் பண்ணுறோம், பெருசாக ஒன்றும் வரதில்லை. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டன் பேக்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெயில் மழை காலத்தில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெயில் காலத்துக்கு தீனியை பற்றின பயமே இல்லை. நீங்கள் ஆடு வச்சுருந்தாலும் சரி மாடு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் இந்த silage. ஒரு ஆறு அடி வரைக்கும் ஹைட் இருக்குன்னு வைங்களேன் இந்த silage பேக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், உள்ளே இந்த மாதிரி இப்போ ஒரு பாலித்தீன் பேக் இருக்கும். அதுக்குள்ளே தான் நம்ம இந்த க்ரீன் ஃபாடர் போட்டு வச்சுருப்போம். ஒரு வாரம் கழித்து அது ஒரு டைம் செக் பண்ணிக்கணும், ஏதாச்சும் அந்த கயிறு கட்டுறது அவுந்துருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். வேறு இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேறு கிழிஞ்சிடக்கூடாது. வெளியே இருக்க இந்த பேக்கெல்லாம் கிழிஞ்சு காற்று உள்ளே போயிடுச்சுன்னா கெட்டுரும். ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம இந்த silage பேக் ஓப்பன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது கோல்டன் கலரில் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணும் போது உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்கும் எப்போயுமே எல்லா க்ரீன் ஃபாடரும். அதுக்கப்புறம் இந்த silage பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கோல்டன் கலரில் மாறிடும். என்னென்னு கேட்டிங்கன்னா அது ஃபெர்மெண்டேஷன் ஆனது. ஸோ உங்களுக்கு இப்போ நேரில் இருந்தால் தெரியும் அதோட ஸ்மெல் எப்படி இருக்குன்னு.
நல்லா சுற்றி எடுத்து.
நான் எப்படியும் உங்களுக்கு அந்த ஆல்கஹால் ஸ்மெல் இருக்கும் இந்த சைலேஜை பொறுத்தவரையும்.
ஆ, இங்கே பாரு, இந்த இந்த மேடாக இருக்குது, இதில் கொஞ்சம் தள்ளி விட்டுருவோம்.
அதான் ஃபெர்மெண்டேஷன் ஆன silage. இதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆடு மாடுலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடும். ஒரு ரெண்டாவது நாள் ஒரு வாரம்லாம் போச்சுன்னா நீங்கள் silage வந்து இருக்கிற க்ரீன் ஃபாடர் கூடயும் கொடுக்கலாம், தனியாகவும் கொடுக்கலாம். ஒன்ஸ் அது நீங்கள் கொடுத்து பழகிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கூப்பிட்டு கேட்குற மாதிரி கேட்கும், silage வேணும் அப்படின்னு. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு silage. So நீங்களும் silage எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வறட்சி காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபுட்டுனா இந்த silage.
என்னென்ன பண்ணிருக்கிற?
நான் வந்து silage வந்து பிடிச்சிருக்கேன் அந்த மூட்டையில்.
சரி, இது என்னது உள்ள க்ரீன் கலரில் ஒரு கவர் இருக்குது, அது எதுக்கு?
இந்த கவர் தான் வந்து silage பேக் பண்ணுறதுக்கு. இது காற்று போகாமல் இருக்கிறதுக்காக இந்த பிளா பாலித்தீன் கவரு.
ஆ
இது பார்த்திங்கன்னா வெளியே இந்த பாலித்தீன் கவர் வந்து கிளியாமல் இருக்க வெளியில் இந்த சாக்கு பை.
சரி, எவ்வளோ கிலோ பிடிக்கும் அது?
இது வந்து ஒரு எழுபது டு எண்பது கிலோ பிடிக்கும்.
சரி, இப்படி மூட்டை ஊசி போச்சு தைக்கும் போது அதில் பற்றாதா?
பட் அது அந்தளவுக்கு பார்த்து சேஃப்டியாக தான் தைச்சிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படி கையில் ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளிட்டு தான் தைப்போம்.
ம் மொத்தம் எத்தனை மூட்டை இருக்கும்?
மொத்தம் ஒரு நூற்றி ஐம்பது மூட்டை டு நூற்றி எழுபது மூட்டை, பத்து டன்னு.
ஆவரேஜாக எழுபது கிலோ வருமா?
எழுபது கிலோ வருமானு தெரியல. ட்ரை.
ம் இன்னைக்கு ஏற்றிடலாமா லோடு? லாரி வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
லாரி வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, ஏற்றிடலாம் இன்னைக்கு.
ஏன் இன்னும் ஏற்றாமல் இருக்கீங்க?
எங்கே பண்ண ஓனர் விட்டா தானே ஏற்றுறதுக்கு.
ம்
பண்ண ஓனர் பல வேலைகள் வைக்கிறாரு, உடனே ஆக வேண்டும் என்று.
அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செஞ்சால் தான் முடியும்.
ஆமாம்,
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் சொல்லியிருக்காங்களா இல்லையா?
அப்படிதான் நாங்களும் நினைக்கிறோம். silage என்னைக்கு போட ஆரம்பிச்சிங்களோ அன்னையிலேருந்து எங்களுக்கு ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு இருக்குது.
ம்.